Neomax senior மற்றும் ஜூனியர் சிட்டிசன் வாட்ஸ்அப் குழுக்களில் உள்ள அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் அன்பான மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சுந்தர் தியாகராஜன். நண்பர்களே, காலையில் நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன், ஒரு ஒளிப்பதிவு. அந்த ஒளிப்பதிவானது ரியல், கதையல்ல, நிஜம். ஒரு லாயர் அம்மா பேசியிருக்காங்க, லீடிங் லாயர். அவங்க சந்தித்த ஒரு வழக்கை பற்றி போட்டிருக்காங்க. அந்த வழக்கில் வந்து ஒரு பொண்ணு வந்து தப்பு பண்ணிடுது. தப்பு பண்ணி அது வந்து கர்ப்பமாகி ஒரு குழந்தைய பெற்றுக்குது. ஒரு 14 வயசு ஆகுது. ஆனால் அது இன்னொரு பையன் மேலே பழி போடுது. அந்த பையன் ஆக்சுவலாக நல்ல பையன், அவன் மேலே பழி போட்டு இவன் தான் எனக்கு எடுத்துட்டான்னு சொல்லி சொல்லுது. வழக்கு நடக்குது. இவங்ககிட்ட போய் அந்த பையன் போய் கேட்குறான், நிறையா பேர்ட்ட லாயர்கிட்ட போய் கேட்குறான், யாரும் வழக்காட மாட்டேன்றாங்க. ஏன்னா நீ தப்பு பண்ணியிருக்க, ஒரு பெண்ணுக்கு எதிராக வந்து சின்ன குழந்தைய வச்சுருக்கிறது, அதே குழந்தை மாதிரி இருக்குது, அதுக்கு ஒரு குழந்தை இருக்கு, நான் வழக்காட மாட்டேன்னு சொல்லி நான் சொல்கிறாங்க. இந்த அம்மா அந்த கேஸ் எடுத்து வழக்காடுறாங்க இந்த பையன் மேலே உள்ள நம்பிக்கையில். அதே மாதிரி வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா நிரூபணம் ஆகிடுது, இவன் அந்த குழந்தைக்கு தேவைப்படலை, இவன் கெடுக்கலைங்கிற இது வந்துடுது. தீர்ப்பு வந்து இந்த பையனுக்கு சாதகமாக வந்துடுது. தீர்ப்பு முடிஞ்சு வெளியே வர்றாங்க. வெளியே வரும்பொழுது அந்த குழந்தை வந்து, அந்த பொண்ணு வந்து 14 வயசு பொண்ணு வந்து ஒரு சின்ன கை குழந்தையோடு வந்து நிற்கிது. இந்த பையன் ஒரு நிமிஷம் நில்லுமான்னு சொல்லி கூப்பிட்றாப்புல. நான் வந்து உன்னை தோக்கடிக்கணுங்கிறதுக்காக நான் வழக்காடலாமா, நான் நிரபராதின்னு நான் நிரூபிக்கிறது தான் வழக்காடினேன், நான் அந்த களங்கத்தை போக்குறதுக்காக தான் நான் வழக்காடினேன். ஆனால் நீ வந்து எதுக்காக என் மேலே களங்கம் சுமத்துறேன்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் தெரியுது, நீ என் மேலே வந்து நான் நம்பிக்கை வச்சுருக்கேன், என் கூட இருந்தேன்னா உன் குழந்தைக்கும் பாதுகாப்பு உனக்கும் பாதுகாப்பு கிடைக்கும்னு நம்பி தான் நீ என்னை என் மேலே பழிய போட்டிருக்கிறேன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். அதனால் நானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி சொன்னதாக அந்த அந்த லாயரம்மா சொல்கிறாங்க. அதை நான் வந்து நம்ம கம்பெனிக்கு ஒப்பிட்டு சொன்னேன். அதை வந்து ஒரு தோழர் வந்து எனக்கு கேட்டுக்கிறாரு. நிறையா மனசில் அவர் ஓப்பனாக கேட்டுட்டார் என்கிட்ட. அவர் ஆடியோ மெசேஜ் மாதிரி போட்டு கேட்டிருக்கிறார். சார் நீங்கள் விட்டு கொடுக்கணும் போடுங்க சார், விட்டு கொடுப்போன்னு கெட்டு போவதில்லை, கெட்டு போவதுன்னு விட்டு கொடுப்பதில்லைன்னு சொல்லுவீங்களா சார்? அப்போ நிறுவனம் வந்து அந்த பொண்ணுக்கு சமம் அப்படின்னு சொன்னாக்கா நிறுவனம் தப்பு பண்ணிருக்கீங்க ஒத்துக்கிறீங்க, நம்ம எதை சார் விட்டு கொடுக்கணும், பணத்தை விட்டு கொடுக்கணுமா என்ன அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்கிறாரு. தோழர்களே, நான் பணத்தை விட்டு கொடுக்கணும்னு நான் சொல்லவே இல்லை. நான் சொன்னது என்னென்னா, நிறுவனம் அந்த பொண்ணு மாதிரி தப்பு செஞ்சிச்சுன்னு வைங்களேன், அது அவங்களே ஒத்துக்கிறாங்க, தப்பு நடந்திருக்குங்க, ஒரு சிலரால் இந்த பாதிப்புக்கு உள்ளாயிட்டேன்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. இந்த பொண்ணு வந்து எப்படி இந்த பையனை நம்பிச்சுதோ, இந்த பையன் வந்து நம்மளை எப்படியும் காப்பாற்றிடுவான், இவன் கூட இருந்தால் நம்ம குழந்தைக்கும் சேஃபு நமக்கும் சேஃபுன்னு நம்புறானோ, அதே மாதிரி இப்போ நிறுவனம் வந்து வாடிக்கையாளர்களாகிய நம்மளை வந்து அந்த பையன் போல நினச்சி நம்புகிறாங்க. புகாருக்கு போக மாட்டாங்க, வெயிட் பண்ணுவாங்க, பலன் நம்ம வந்து ஒழுங்காக தான் இருந்தோம், ஒழுங்காக தான் கொடுத்துட்டு இருந்தோம், நம்மளை நம்பி இருப்பாங்க, நமக்கு எதிராக வந்து திரும்ப மாட்டாங்க, வழக்கு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை நம்புகிற மாதிரி நம்மளை நம்புகிறாங்க. அதுதான் நான் என்னோடய கருத்து தான். அந்த பையனை நம்புகிற மாதிரி நம்மளை நம்புகிறாங்க. ஸோ அதை அந்த மீனிங்கில் தான் நான் சொன்னேன். அப்படி நம்மளை நம்பி இருக்கும் பொழுது நாம் ஏன் அவங்கள வந்து நம்ம வந்து ஹர்ட் பண்ணணும், நம்ம ஏன் அந்த அவங்களுக்கு எதிராக நம்ம திரும்பணும், நம்ம ஏன் புகார் கொடுக்கணும், நம்ம ஏன் அவங்களுக்கு எதிராக வழக்காடணும், நம்ம ஏன் நிறுவனத்தை முடக்க பார்க்கணும் அப்படின்னு தான் அர்த்தம் நான் சொன்னது, வேற ஒன்றும் இல்லை. விட்டு கொடுக்கறது என்ன என்ன விட்டு கொடுக்குறது என்ன, எந்த இடத்துல என்ன அர்த்தம்னா, நீங்கள் பணத்தை விட்டு கொடுக்கணும்னு சொல்லவே இல்லை. நீங்கள் காலத்தை விட்டு கொடுத்தால், காலத்தை உங்களுடைய காலத்தை விட்டு கொடுத்தால், இன்னும் கொஞ்சம் நாட்களை விட்டு கொடுத்தால், விட்டு கொடுத்து அமைதி காத்தால் நமக்கு லாபத்தோடு பணம் கிடைக்குமே தவிர உங்கள் பணத்தை விட்டே கொடுக்க சொல்ல நான் சொல்ல மாட்டேன். இல்லை, நானும் பணம் போட்டிருக்கேன், நானும் ஒரு முதலீட்டாளர் தான். அந்த கருத்தில் நான் சொல்லவே இல்லை, தவறாக புரிந்து கொள்ளுங்க தோழர்களே. அந்த தம்பிக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். நான் அவர் கேட்டதுனால தான் எனக்கு ஒரு கிளாரிட்டி வந்தது. ஓ, இந்த மாதிரி எத்தனை பேர் கேட்காம உள்ளே நம்மளை திட்டிகிட்டு இருப்பாங்க உட்காந்து. ஸோ அதை நான் வந்து கிளாரிஃபை பண்ணுங்கிறதுக்காக தான் அந்த பதிவு போட்டிருக்கேன். தயவு செய்து நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்காதீங்க, நான் அந்த அர்த்தத்தில் சொல்ல. நிறுவனம் நம்மளை நம்புது, நம்ம முதலீட்டாளர்கள் நல்ல முதலீட்டாளர்கள், நமக்கு எதிராக திரும்ப மாட்டாங்க, நமக்கு எதிராக வழக்கு கொடுக்க வழக்காட மாட்டாங்க, நமக்கு எதிராக வந்து நம்ம எதுவும் புகார்கள் அளிக்க மாட்டாங்கன்னு நான் நம்பிட்டு இருக்காங்க. செட்டில் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இது வரைக்கும் எல்லாமே ஓடி போய் தான் பார்த்துருக்கோம். நம்ம நிறுவனங்களில் மாசா போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதைத்தான் நம்ம பார்த்துருக்கோம். இது அப்படி இல்லை தோழர்களே, மாசா வந்து அவங்க ஓடி போல இருக்காங்க, இருந்து கைது நடவடிக்கை ஒரு பக்கம் போயிட்டுருக்கு, ஒரு பக்கம் ரிலாக்ஸேஷன் நடந்துகிட்ருக்கு, ஒரு நல்ல தீர்வுக்கு நோக்கி நம்ம இப்போ போயிட்டுருக்குறோம். இப்போ ஒரு சின்ன கற்பனை நான் வந்து சொல்கிறேன்னு வச்சுங்களேன். நான் நிறையா பேர் இந்த மார்க்கெட்டில் கரியாக விற்கிற மாதிரி கூவி கூவி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. கூறு போட்டு கூறு போட்டு ஆளுங்களை கூட்டிகிட்டு போய் புகார் கொடுக்கணும்னு சொல்லி கூவி கூவி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அது யாராரும் உங்களுக்கு தெரியும் எப்படி கூவி கூவி கூப்பிட்றாங்கன்னு. அவங்களுடைய குற்றச்சாட்டு என்னென்னா, நாம் ஏதோ வந்து தடுக்கிற மாதிரியும், நாம் வந்து அரசுக்கு எதிராகவும் நீதிமன்றத்துக்கு எதிராகவும் EOWக்கு எதிராகவும் செயல்படுற மாதிரி அவங்க சொல்லிக்கிறாங்க. இப்போ நான் ஒரு சின்ன ஒரு கற்பனையாக ஒரு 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 இதை சொல்கிறேன், கற்பனைன்னு வச்சுங்களேன். இது எது என்னோட கற்பனைன்னு வச்சுங்களேன், பியூர் கற்பனை தான் இது. அப்படி இப்படி நடந்தால் இப்படி இருக்கும்னு ஒன்று கற்பனை பண்ணி பார்ப்போம். எல்லாருமே இமேஜின் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்கல்ல, பேரம் பேசி பேரம் படியாதவர்கள் புகார் கொடுக்கணும்னு சொல்லி பல்வேறு தளங்களை சொல்கிறாங்க. வாட்ஸ்அப் தளங்கள், ஜூம் மீட்டிங் போட்டு சொல்கிறாங்க, எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அதை எப்படி நம்மளும் போகிறோம்னு வச்சுங்களேன், நம்மளும் போகிறோம். கிட்டத்தட்ட எல்லா கஸ்டமரையுமே போகிறாங்க வச்சுங்களேன். இருக்கிற கஸ்டமர் எல்லாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம்னு வச்சுங்களேன்.
நிறுவனத்தை வந்து ஃபுல்லாக டேக் ஓவர் பண்ணிடுறாங்க. டேக் ஓவர் பண்ணி ஏலம் விட்றாங்க, டேக் ஓவர் பண்ணிடுறாங்க. அதை வச்சுக்கோ, டேக் ஓவர் பண்ணுறது முதல்ல வச்சுக்கோ. அதுக்கப்புறம் நம்ம ஆளுங்க நிறைய பேருடைய விருப்பம் என்ன, பெயில் பெட்டிஷன் கேன்சல் பண்ணணும். ஐயோ அப்பா, பெயில் பெட்டிஷனை கேன்சல் பண்ணணும். அதையும் பண்ணியாச்சு. நிறைய கம்ப்ளைண்ட் போச்சுல, நிறைய கம்ப்ளைண்ட் போனதுனால இவங்களை வந்து பெயில் பெட்டிஷன் கேன்சல் பண்ணி உள்ளே வச்சிடுறோம். எல்லா தலைவரும் உள்ளே வச்சிடுறோம். நம்ம ஒரு நினச்சி பாருங்கள், எல்லாத்தையும் உள்ளே வச்சிடுறோம். சொத்துக்கள் எல்லாம் அட்டாச் பண்ணிடுறாங்க. சொத்துக்கள் எல்லாம் அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ ஏலத்துக்கு கூட வராங்க. ஏன்னா தலைவர்கள்லாம் உள்ளே இருக்காங்க, ஏலத்துக்கு கூட வராங்க. அதனுடைய மதிப்பு என்ன ஏதுங்கிறது நம்ம யாருக்குமே அது அடிப்படை அறிவு கூட கிடையாது. இப்போ கூவி கூவி கூப்பிட்றாங்களா கம்ப்ளைண்ட் கொடுக்க வாங்கன்னு, அந்த அடிப்படை அறிவு யாருக்குமே கிடையாது. சிண்டிகேட்ஸ்னால் உங்களுக்கு தெரியும், கூட்டமைப்பு. கூட்டாக சேர்ந்துட்டு ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு அந்த தொழில் அனுபவம் இருந்தால் இருக்கும் பட்சத்தில் அவங்க என்ன பண்ண, நீ இந்த இடத்த எடுத்துக்க, கோயில்பட்டி இடத்த எடுத்துக்க, நான் வந்து மெட்ராஸ் இருக்க இடத்த எடுத்துக்கிறேன், அங்கே இருக்க இடத்த நீ எடுத்துக்க, நாங்குநேரி இப்படி விருதுநகர் இடத்த நீ எடுத்துக்க, இப்படின்னு சொல்லி கூட்டணி அமைச்சு ஆளாள் ஒரு கூட்டமைப்பாக சேர்ந்து கம்மி ரேட்டுக்கு ஏலம் எடுக்கிறாங்க வச்சுங்களேன். நீங்கள் வந்து இப்போ வந்து 1 லட்சம் போடுறீங்கன்னா உங்களுக்கு வந்து 10,000 தான் கிடைக்கும் அப்படிங்கிற சூழ்நிலை வருதுன்னு வச்சுங்களேன். இப்போ வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம கற்பனை பண்ணிக்கோ. வந்துருச்சுன்னா இது எப்படி இருக்கும் நினச்சி பாருங்கள். அதுவும் யார் கிடைக்குன்னு தெரியாது, அதுலேயும் ரெக்கமெண்டேஷன்லாம் போகும். யாருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களோ, யாருக்கு ஹையர் அஃபீஷியல்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களோ, யாருக்கு பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸோடு போகிறாங்களோ அவங்களுக்கு தான் அதெல்லாம் கிடைக்கும். அது வேறு சிக்கல் இருக்குது. சும்மா பாமர மக்களுக்கு அதெல்லாம் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற சூழ்நிலை வரும் பொழுது கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, எப்படி இருக்கும், நல்லா இருக்கும்ல? நினச்சி பாருங்க, சூப்பராக இல்லை? இதை நினச்சி பாருங்கள் தோழர்களே, எல்லாரும் நினச்சி பாருங்களேன். நீங்கள் புகார் கொடுக்க போகிறதுக்கு முன்னால் இதை கொஞ்சம் ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்கள். இப்போ நாங்கள் சொல்கிற இதை நினச்சி பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் இன்பமாக இருக்கா அல்லது வலியாக இருக்கா எப்படின்னு பாருங்கள். தலைவர்கள் உள்ளே போயிடுவாங்க, நம்ம யாரையும் கேட்க முடியாது. இப்போ வெளியே இருக்காங்க, நம்ம போய் பேரம் பேசுகிறோம். நம்ம எங்களை சேர்க்காதீங்க, சாரி. ஒரு சிலர் போய் பேரம் பேசுகிறாங்க, நாங்கள் வந்து உரிமையோடு போய் கேட்குறோம். சீனியர் சிட்டிசன் எல்லாம் விளிம்பில் இருக்காங்க, வாழ்க்கையினுடைய விளிம்பில் இருக்காங்க, சாவு எப்போ அழைக்குன்னு தெரியாது அப்படின்னு இருக்காங்க. நீங்கள் எங்கள் முதல்ல செட்டில் பண்ண சொல்லி நாங்கள் கேட்குறோம். நீங்கள் ஜெயிலில் போய் உள்ளே வச்சாச்சுன்னா அவங்களெல்லாம் யார்கிட்ட போய் கேட்குறது தோழர்களே? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். யார்கிட்ட போய் கேட்போம் நம்ம? பெயிலை கேன்சல் பண்ணுங்க, பெயிலை கேன்சல் பண்ண. ஐயோ இருக்கிறாங்க ஐயா, அவங்க இருந்து செட்டில் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க ஐயா, புரிஞ்சுக்குங்கய்யா புத்திசாலிகளே. இது வரைக்கும் இந்த கம்பெனி எல்லாம் ஓடி போயிடுவான். ஏன் இந்த நிறுவனத்துக்கு மட்டும் கம்பெனி கொடுக்க யாரும் வர மாட்டேங்கிறாங்க? மனுமிழாக்கள் பல பல மனுமிழாக்கள் போட்டாச்சு, இத்தனை நாள் வழக்கு இழுத்தடிக்கப்படுது. ஒரு புத்திசாலி சொல்கிறாரு, சாத்தூர் காரச்சாவு, அவர் சொல்கிறாரு, நாங்கள் வந்து இது வந்து நீதிமன்றத்தை நாங்களாக வந்து நீதிமன்றம் தான் இழுக்குது, நீதிமன்றத்தை குறை சொல்கிறோமா, இந்த வழக்கு வந்து நீதிமன்றத்தால் தாமதமாக ஆகிறது அப்படின்னு நாங்கள் சொல்கிறோமா. நாங்கள் என்னைக்கியா அப்படி சொன்னோம்? நாங்கள் ஏன் யார் காமெடி பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஒரு சிலர் நிறுவனத்துக்கு எதிராக வழக்குகளை போட்டு கொண்டிருப்பதனால் தாமதமாகிறதுன்னு சொல்கிறோம். நீதியரசர்கள் மேலே குற்றம் கிடையாதுன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு நீதியரசர் கீழே வந்து பார்த்தீங்கன்னா, நீதிபதி கீழே பார்த்தீங்கன்னா 130லேருந்து 200 கேஸ் கூட போகுது. அவர் 200 கேஸை படிச்சுட்டு நான் அடுத்த நாள் டியூட்டிக்கு வரோம்னாக்கா நைட்டு விடிய விடிய தூங்க முடியாது. அவர் எப்படி அவங்க வந்து தீர்ப்பு உடனே சொல்ல முடியும்? ஸோ தாமதத்துக்கு காரணம் யார்? நீதிமன்றம் கிடையாது. இன்டர்ன் பெட்டிஷன்ஸ், இடையிட்டு மனுதாரர்கள் போறீங்களே, நீங்கள் போறீங்களா ஐயா கனவான்களே, நீங்கள் தான் காரணம். அதைத்தான் நாங்கள் சொல்கிறோமே தவிர நாங்கள் ஒரு காலம் வந்து அரசாங்கத்தையோ நீதிமன்றத்துக்கு குறை சொல்ல. நீங்கள் தான் நீதிமன்றத்தையும் அரசாங்கத்தையும் நீங்கள் வந்து சந்தேகப்படுறீங்க. EOW complaint கொடுத்துறீங்கல்ல, கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு இல்லை, அமைதியாக இருக்க வேண்டியதுதானே. ஜூம் மீட்டிங் போட வேண்டியது, போய் கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொல்ல வேண்டியது. கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அமைதியாக இருக்க வேண்டியது. அப்போ ஏன் திருப்பி நீங்கள் சும்மா இருக்காமல் நீங்கள் பாட்டு ஏதாவது ஒன்று நடக்கணும்னு பதட்டிட்டு இருக்கீங்க? காரணம் என்னன்னா உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. உங்களுக்கு தான் அரசு மேலேயும் EOW மேலேயும் கவர்மெண்ட் மேலேயும் நம்பிக்கை இல்லை, நீதிமன்றத்தில் நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை தான் அமைதியாக இருப்பீங்களே. நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு, நமக்கு வரும்போது கரெக்டாக செட்டில்மெண்ட் கரெக்டாக கொடுத்துருவாங்க, நீதியரசர் தண்டபாணி சார் சொன்னால் தீர்ப்பு சொல்லியிருக்காரு, கரெக்டாக நமக்கு வந்துடும். நமக்கு ஏற்கனவே வந்து அவர் 15 மாதம் சொல்லியிருக்காரு, இப்போ நமக்கு 11 மாதத்துக்கிட்ட ஆக போகுது, இன்னொரு 4 மாதத்தில் வந்துடும் சொல்லிட்டு நீங்கள் அமைதியான இருப்பீங்க. ஏன் வந்து இப்படி நெகட்டிவாக பேசிகிட்டு இருக்கிறீங்க? என்னுடைய கற்பனையை கொஞ்சம் எல்லாரும் கண்முன் கொண்டு வந்துருங்க தயவுசெய்து. எல்லா தலைவரும் உள்ளே தள்ளிடுவோம், கம்ப்ளைண்ட் அதிகமாக போயிடுது, என்ன இடி பூந்துருது, ஏலம் விட்றாங்க, சிண்டிகேட்டுங்களை வந்து என்ன பண்ணுறாங்க, இஷ்டத்துக்கு அவங்க அடிமாட்டு ரேட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுறாங்க நம்ம இடத்த எல்லாமே. இது எதிர்த்து குரல் கொடுக்குறதுக்கு அந்த நிலத்தினுடைய மதிப்பு தெரிஞ்ச உண்மையான அந்த சொந்தக்காரர்கள், இந்த அதாவது சொந்தக்காரர்கள் நம்ம தான், முதலீட்டாளர்கள் சொந்தக்காரர்கள். ஆனால் அதை நிறுவனம் பண்ண நிர்வகிச்சவர்கள் அவங்கெல்லாம் ஜெயிலில் இருக்கான்னு வச்சுங்களேன். 1க்கு 10 கூட கிடைக்கலன்னு வச்சுங்களேன், 1க்கு 10 கிடைக்கல, ஒரு பங்கு கிடைக்கும், 100ல் 1 பங்கு கிடைக்குன்னு வச்சுங்களேன், வந்து 100ல் 10 பங்கு கிடைக்குன்னா நம்ம எல்லாம் எப்படி என்ன ஆகும் நினச்சி பாருங்க. கொஞ்சம் கற்பனை பண்ணி கொஞ்சம் அப்படி உட்காந்து கண்ணை மூடி அப்படியே யோசனை பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு விடை கிடைக்கும். ஏன் ஏன் இந்த ஆள் இப்படி கத்திட்டு கிடக்கிறான் சுந்தர் தியாகராஜன் அப்படிங்கிறது உங்களுக்கு விடை கிடைக்கும். எனக்கு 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 என்ன பயன் கிடைக்கும்? ஏன் எனக்கு என் பணத்தை முழுசாக வாங்கணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி என்னை நம்பி வரவங்களுக்கு முழுசாக பணத்தை வாங்கி கொடுக்கணும். ஃபஸ்ட்டு முதலீடுகளை வாங்கி கொடுக்கணும், அதுக்கப்புறம் அவங்க ப்ராஃபிட் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட நோக்கம். என்னோடய நோக்கத்தை புரிஞ்சிக்காம கொஞ்சம் கற்பனை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நீங்கள் என்ன அடுத்த மூவ் என்னன்னாலும் பண்ணிக்கிங்க, நான் உங்களை வேணான்னு சொல்ல. அதனால் தோழர்களே, நமக்கு பகுத்தறிவு இருக்குது, ஆறாம் அறிவு ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. அந்த ஆறாம் அறிவை வந்து சிறை பிடிக்காதீங்க, தயவுசெய்து சிந்தனைகளை சிறை பிடிக்காதீங்க.
சீர்தூக்கி பாருங்க. எல்லாத்துக்கும் சிந்திக்கிறதுக்கு ஆண்டவர் வந்து ஒரு பகுத்தறிவு கொடுத்துருக்கிறார், ஆறாம் அறிவை கொடுத்துருக்காரு. ஆறாம் அறிவை நீங்கள் நல்லா போட்டு நல்லா வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, குடிமகன்களாக மாறிடுறாங்க, பாருக்கு போயிடுறாங்க. அந்த பாருக்குள்ளே இருக்கிற பாருக்கு போகிறதுனால அவங்க ஆறாம் அறிவு என்ன பண்ணுறாங்க, தூங்க வச்சிடுறாங்க. ஐந்து அறிவாக மாறிடுறாங்க. ஐந்தறிவாக மாறுறதுனால தான் சிந்தனையே இல்லாமல், எந்த விதமான சிந்தனையோ கற்பனையோ இல்லாமல் எதிர்காலத்தில் என்ன நடக்கும், நம்ம இப்படி பண்ணால் என்ன நடக்குங்கிறது தெரியாமல் இந்த மாதிரி அவங்களாம் வந்து பிதற்றிட்டு இருக்காங்க. இதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, நம்மளையே தான் குறை சொல்லிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, நான் அதை பற்றி கவலையே படலை. ஆனால் ஒன்று மட்டும் சொல்லி புரிஞ்சுக்கிங்க, இது வரைக்கும் இருந்த கம்பெனிகள் எல்லாமே ஓடி போயிடுவாங்க. உடனே மறுநாளே ஒரு 3 நாளைக்குள்ள ஒரு ஆயிரக்கணக்கான 10,000 20,000 20,000 30,000 கம்ப்ளைண்ட் போயிடும், மொத்த பேருமே போயிடுவாங்க. ஆனால் இந்த நிறுவனத்தை பொறுத்தவரை ஏன் போகவில்லை, ஒரு பில்லியன் டாலர் கொஸ்டின். ஏன்னா ஒரு நம்பிக்கை. அந்த பையனை எப்படி அந்த பொண்ணு நம்பிச்சதோ அதே மாதிரி நிறுவனம் நம்மளை நம்புது, நம்மளும் நிறுவனத்தை நம்புகிறோம். இந்த பரஸ்பர நம்பிக்கை இருக்கிறதுனால தான் இது வரைக்கும் 10-11 மாதம் ஆனால் கூட புகார்கள் அதிகமாக செல்லாமல் சிண்டிகேட்டுகள் கன்னத்து மேலே கை வச்சுட்டு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அன்னை இப்போ சாவான், திண்ணை இப்போ கிடைக்குன்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இடம் கொடுக்கறதுக்கு சில ஏஜென்ட்டுகள் மாதிரி செயல்படுகிறார்கள். அந்த சிண்டிகேட்டுகளுக்கு ஏஜென்ட்டுகள் மாதிரி சில செயல்படுறாங்க. இதை புரிந்து கொண்டால் என்னுடைய கற்பனையை நீங்கள் கற்பனை செய்து பார்த்தால், நான் சொன்ன கற்பனை செய்து பார்த்தால் உங்களுக்கு விடை கிடைக்கும் தோழர்களே. நன்றி, நன்றி, நன்றி.